ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சுபத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் மணியை கோடி நமஸ்காரங்களையும் சொல்லிக்கொண்டு இன்றைய பதிவிலே நாம் பார்க்கிருப்பது கருங்குட்டி வழிபாடு எப்படி செய்யலாம், எப்படியெல்லாம் செய்தால் பாதுகாப்பானது, எப்படியெல்லாம் செய்தால் ஆபத்தானது, இப்படி என்று ஏற்கனவே ஒரு பதிவு கூட போட்டிருக்கேன். ஆனால் விரிவாகவும் விளக்கமாகவும் சுருக்கமாகவும் சொல்ல வேண்டுமென்றால், உங்களில் இருப்பது கருங்குட்டி, உன்னுள் இருந்து உன்னை வழிநடத்தி கொள்வது கருங்குட்டி. உங்களுடைய செயல் எதுவோ அதுவே அதோடைய வெளிப்பாடாக இருக்கும் கருங்குட்டியுடைய செயல்பாடு. குட்டி என்றால் சின்ன, சாத்தன் என்றால் பையன், சின்ன பையன் செய்யக்கூடிய வேலைகளை அது செய்யும். நீங்கள் சிறு வயதிலே எப்படி துள்ளி குதித்து ஓடி ஆடி விளையாடி கொண்டு யார் எந்த வேலையை சொன்னாலும் செய்வோமோ, கண்ணா கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வடான்னா உடனே போயிட்டு வந்துடுவான். ஆனால் பெருசாகிட்டு ஏன்பா எனக்காக கொஞ்சம் கடைக்கு போனால் ஏன் எனக்கு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் சிறு குழந்தைகளிடம் எப்படி வேலை வாங்கிறோமோ அப்படிதான் கருங்குட்டியிடம் வேலை வாங்க முடியும். என்கிட்ட கால் பண்ணி செய்து கேட்பவர்கள்லாம் அந்த பொருள் ஒன்று இருக்குது அப்படி சொன்னீங்களே அது தாங்கன்று சொல்வார்கள். எந்த பொருள் ஐயா? கருங்குட்டி, குட்டி, சாத்தன், கருப்பு, என்ன பேருன்னு கூட தெரியாது. ஆனால் அதை வைத்து வேலை செய்ய வேண்டும் என்ற ஆவல் எப்படி வருகிறது என்றால், ஒன்று, எனக்கு எல்லா வேலையும் செய்து நஷ்டமாகிவிட்டது, எல்லா தொழில் பிஸ்னஸும் நஷ்டமாகிவிட்டது, அதற்கு கருங்குட்டி வழிபாடு செய்து நான் வளம் பெற வேண்டும் என்று நினைத்தால் பரவாயில்லை. ஆனால் கருங்குட்டி வைத்து வேலை செய்து எனக்கு கோடிக்கணக்கில் பெறல வேணும். அதாவது ஒரு மனிதனுடைய அவசர எண்ணமும் தேவையில்லாத மூரக புத்தியும் ஒரு மனிதனுடைய பேராசையினாலே அனைத்தும் இழந்து விடுகிறோம். இப்போ ஒரு நபர் வரார், நீங்கள் ஒரு 15 லட்சம் போடுங்க, அதாவது ஒரு லட்சத்துக்கு ஒரு மாதத்துக்கு 15,000 தருகிறோம், 15 பைசா வட்டி. அப்போ 15 பைசா வட்டி தர அளவுக்கு அவனுக்கு வருமானம் இருந்தால், இப்போ ஒரு 10 பேர்கிட்ட அவர் வாங்குறாரு அப்படின்னா 10 பேருக்கு மாதம் 1.5 லட்ச ரூபா அவர் கட்டணும். அப்போ 1.5 லட்ச ரூபா மாதம் தர அளவுக்கு சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு நபர் நேராக அந்த 1 லட்சத்து ரூபா அவர் போடலாமே, அப்போ ஏன் அதை அவர் செய்யலை அப்படின்னு யோசிக்காமல் நாம் அவதிப்படுகிறோம் கொடுத்து விட்டு.
இன்னைக்கு பணம் கொடுத்தவனை விட வாங்கியவன் சுகமாக இருக்கிறான். கொடுத்தவன் கோர்ட்டு கேஸு வக்கீலுன்னு சுற்றி கொண்டு தன்னுடைய கஷ்டங்களை போராடி கொண்டிருக்கிறான். இது ஏன் நான் கருங்குட்டி பேசும்போது சொல்கிறேன் அப்படின்னா, நான் கடனாளி ஆகிவிட்டேன், கஷ்டமாகிவிட்டேன், போராடி கொண்டிருக்கிறேன், இல்லத்திலே நிறைய எனக்கு காசு இல்லாதனால மதிக்க மாட்டேங்காங்க, அதெல்லாம் இந்த கருங்குட்டி வைத்து நான் சம்பாதித்து விட்டு என்கிட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு இது வாடின்னு என் பொண்டாட்டி கூப்பிட்டா அவள் வரணும்னு நினச்சி பூஜை பண்ணால் கருங்குட்டியோட தரிசனம் கிடைக்காது. நிறைய பேர் எனக்கு கிட்ட இதுதான் தேடி வராங்க. ஆனால் ஐயா, நான் எல்லா சொத்துகளும் இழந்து விட்டேன், எல்லா சுகத்தையும் நான் இழந்து விட்டேன், எல்லா உறவுகளும் இழந்து விட்டேன், நீ மட்டுமே எனக்கு உறவு என்று நினைத்து ஒருவர் இவருக்கு பூஜை செய்தார்களானால் அந்த பூஜையை மெச்சி நீ எதையெல்லாம் இழந்தாயோ, அதாவது ஒரு குழந்தையை நல்ல முறையிலே ஒரு தகப்பனால் வளர்க்கப்பட்டால் அந்த தகப்பனுடைய கஷ்டத்தையும் அருமையும் பெருமையும் பாதித்து மெச்சி அந்த குழந்தை என்னை இப்படியெல்லாம் பாராட்டி சீராட்டி பாலூட்டி தேனூட்டி வளர்த்த தகப்பன் இன்று கஷ்டப்படுகிறாரே, அவர் கஷ்டமில்லாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணி எப்படி ஒரு குழந்தை நல்ல ஒரு சொகுசான பங்களா வாங்கி தரும், நல்ல 3 வேளை சாப்பாடு வாங்கி தரணும், நல்ல வளர்ப்பில் இருக்கக்கூடிய குழந்தை தான் சொல்வது. தனக்கு கல்யாணம் ஆகிவிட்டால் 3வது நாளே தனி கொடுத்தனம் போகின்ற குழந்தைங்களும் ஒரு பக்கம் உண்டு. அதுக்கு காரணம் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை என்று சொல்வார்கள். தாயார் தகப்பன் அந்த குழந்தையை எந்த சந்தர்ப்பத்திலே எந்த சூழ்நிலையிலே சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை குழந்தை பார்க்கக்கூடிய நிலையிலே வளர்க்கிறார்களோ அந்த நிலையில் தான் அந்த குழந்தை இருக்கும். அப்படி அன்பாகவும் ஆதரவாகவும் இருக்கக்கூடிய தந்தை தாய்க்கு எப்படி ஒரு குழந்தை சேவகம்.